We are gathering together unto Him. We are gathering together unto Him. Unto Him shall the gathering of the people be. We are gathering together unto Him. We are singing together unto Him, unto Him. We are singing together unto Him, unto Him. Unto Him shall the singing of the people be. We are singing together unto Him. We are offering together unto Him, unto Him. We are offering together unto Him, unto Him. Unto Him shall the offering of the people be. We are offering together unto Him. We are praying together unto Him, unto Him. We are praying together unto Him, unto Him. Unto Him shall the praying of the people be. We are praying together unto
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். அவைகளை தூற்றுவாய், அப்பொழுது காற்று அவைகளை கொண்டு போய் சுழல் காற்று அவைகளை பறக்கடிக்கும். நீயோ கர்த்தருக்குள்ளே களிகூர்ந்து இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே மேன்மை பாராட்டி கொண்டிருப்பாய். இது வந்து நேற்று கூட நம்ம பார்த்தோம். நீ உன்னை வந்து நான் சிறு பூச்சியாக இருந்த உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குவேன், நீ அதெல்லாம் மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இப்போ என்ன சொல்லப்படுதுன்னா, அவைகளை தூற்றுவாய், அப்பொழுது காற்று அவைகளை கொண்டு போய் சுழல் காற்று அவைகளை பறக்கடிக்கும். நமக்கு விரோதமாக வருகிற எல்லா கிரியைகளையும் ஆண்டவர் என்ன செய்வார்னா சுழல் காற்றை போல பறக்கடித்து விடுவார். ஆனால் நம்மளை எப்படி வச்சிருப்பாரா, நீயோ கர்த்தருக்குள் களி கூர்ந்து இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே மேன்மை பாராட்டி கொண்டிருப்பாய். நீயோ கர்த்தருக்குள்ளே களி கூர்ந்து, நீ வந்து ஆண்டவருக்குள்ளே களி கூர்ந்து நீ என்ன செய்வேன்னா ஆண்டவருக்காக மேன்மை பாராட்டி இருப்ப. இந்த உலக காரியம், உலக மேன்மை எல்லாம் அற்று போகக்கூடியது, உலக மேன்மையாகவும் அற்று போகக்கூடியது, உலக மேன்மையெல்லாம் ஒழிந்து போகக்கூடியது. அதனால் நீ வந்து கர்த்தரை தான் என்ன செய்வ, மேன்மை பாராட்டுவ. கர்த்தருக்குள் களி கூர்ந்து இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே மேன்மை பாராட்டி கொண்டிருப்பாய். இந்த உலகத்தில் என்ன நடந்தாலும் சரி, எப்படி நடந்தாலும் சரி, யார் எப்படி இருந்தாலும் சரி, நீ என்ன பண்ணுவ, கர்த்தருக்குள்ளே களி கூர்ந்து இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே மேன்மை பாராட்டி கொண்டிருப்பாய். ஆனால் நம்முடைய மேன்மையெல்லாம் அவர் தான். சங்கீத புத்தகத்தில் இருபதாம் சங்கீதத்தில் மேன்மை பாராட்டுறதை பற்றி இப்போ எனக்கு அதாவது சங்கீதம் இருபதில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நிமிஷம்.
சங்கீதம் இருபதுல சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். இப்போ சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் அப்படின்னா சிலர் இந்த உலக காரியங்கள், உலக மேன்மை, உலக பட்டங்கள், பதவிகள், வசதிகள், வாய்ப்புகள். குதிரைகள் அப்படின்னா என்னது? மேன்மை தான். ரதங்கள்னாலும் பெரிய பெரிய பதவிகள் தான். இது எல்லாத்தையும் குறித்து மேன்மை பாராட்டுதாங்க. ஆனால் எங்கள்கிட்ட என்கிட்ட ஒன்றும் இல்லை, நாங்களும் எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்படி மேன்மை பாராட்டினவங்கெல்லாம் முறிந்து விழுந்துட்டாங்க, ஆனால் நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் என்று அவர் சொல்லுவார். அப்புறம் இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா, மேன்மை பாராட்டுகிறவன் நியாயத்தையும் நீதியையும் செய்கிற கர்த்தர் நான் என்று அறிந்து அதையே மேன்மை பாராட்ட கடவன். நம்ம ஒன்றுமே இல்லை அந்த உலகத்தில், நம்மளாம் ஒன்றுமே இல்லை. அதை புரிந்து நாம் என்ன செய்யணுமா? கர்த்தருக்குள் களி கூர்ந்து இஸ்ரவேலின் தேவனாகிய பரிசுர பரிசுத்தருக்குள்ளே மேன்மை பாராட்டி கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய மேன்மையெல்லாம் அற்று போகக்கூடாது. அதனால நாம் எப்பொழுதுமே அவரை சார்ந்து கொள்ளணும், அவரை பற்றி கொள்ள வேண்டும். மனிதன் புல்லுக்கு ஒப்பாக இருக்கிறான், பிழைக்கிற புல்லுக்கும் பூவுக்கும் ஒப்பாக இருக்கிறான். காற்று அவைகள் வீசினது இல்லாமற் போகும், அது இருந்த இடம் இனி அதை அறியாது. ஒரு புல் எப்படி காற்றுல, ஒரு பூ எப்படி காற்றுல அப்படி போய் அந்த செடியிலேருந்து விழுந்துச்சுன்னா அப்படி தூர போய் விழுந்து வாடி வதங்கிரும். இதே போல தான் ஆண்டவர் நாம் நம்மையும் வச்சிருக்கிற அந்த மனிதனாக இந்த உலகத்தில் இந்த உலக மேன்மை எல்லாம் ஒரு நாள் நம்ம விட்டு கடந்து போகும். அது மாதிரி உலக ஆசீர்வாதங்கள், உலக ஐஸ்வர்யங்கள், உலக அழகு எல்லாமே அற்றுப்போகும், மேன்மையாகவும் அற்றுப்போகும். நாம் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு எடுபடும் போது எல்லாம் வந்து என்ன செய்யாது, எடுபட்டு போகும். அதே ஆனால் அதே நேரத்தில் நாம் கர்த்தருக்குள் நிலைத்திருந்தால் நாம் பிழைத்திருப்போம். அவருக்குள் நிலைத்திருக்கும் போது அவருடைய வார்த்தைகள் நமக்குள் ஜீவனாக இருந்து நம் மூலமாக மற்றவர்கள் ஆசீர்வாதம் பெறுவார்கள். இதுதான் ஆண்டவர். நீயோ கர்த்தருக்குள் களி கூர்ந்து இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே மேன்மை பாராட்டி கொண்டிருப்ப. அப்போ நம்முடைய மேன்மையெல்லாம் யாருக்குள்ளே இருக்குது? இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே தான் இருக்குது, கர்த்தருக்குள்ளே தான் இருக்குது. நம்ம மகிழ்ச்சியும் கர்த்தருக்குள்ளே தான் இருக்குது. நம்ம மேன்மை பாராட்டுதலும் இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே தான் இருக்குது. இதை நாம் அறிந்து உணர்ந்து நாம் அவரை பற்றி கொள்ளுவோம். அவர் பெரிய காரியங்களை செய்வார். நம்மை ஒரு நோக்கத்தோடு இந்த உலகத்தில் வச்சிருக்கிறார். அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு நம்மை அவர் பயன்படுத்தும்படியாக நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் பெரிய காரியம் செய்வார். உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளமெல்லாம் துள்ளுதையா, உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளமெல்லாம் துள்ளுதையா, உம் அன்பை பாட பாட, உம் அன்பை பாட பாட இதயமெல்லாம் இனிக்குதையா, எனது இதயமெல்லாம் இனிக்குதையா, எனது மணவாளனே என் இதய ஏக்கமே, இனியவரே ஏசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன். அப்பாவை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுடைய மேன்மை எல்லாமே நீங்கள் தான் என்று.